பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இந்திய அரசாங்கம் இன்றை முதல், அதாவது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒரு மூன்று சட்டங்களை திருத்தம் செய்து பெயர் மாற்றம் செய்து இன்றைக்கு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அந்த சட்டங்களுடைய பேர் என்ன, அந்த சட்டங்களை ஏன் திருத்தம் பண்ணாங்க, அதில் என்னென்ன முக்கியமான திருத்தம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு முழு தகவலையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தியாக பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கிலேயர் காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்திய தண்டனை சட்டம், அதாவது ipc, குற்றவியல் நடைமுறை சட்டம் crpc, இந்திய சாட்சியங்கள் சட்டம் ஆகியவற்றுக்கு மாற்றாக மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டுள்ள மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வந்தன. ஆங்கிலேயர் கால சட்டங்களின் அடிப்படையை கொண்டு நீதியை எட்டுவதற்கான சாமானிய மக்களின் பாதையில் எளிமையை புகுத்தும் நோக்கில் பாரதிய நியாய சங்கீதா அப்படின்னு பேர் மாற்றிருக்காங்க. பிஎன்எஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லலாம். பாரதிய நாகரிக சுரக்ஷா சங்கீதா அப்படின்னு ரெண்டாவது சட்டத்தை நம்ம வந்து சிஆர்பிசியை சொல்லலாம். பிஎன்எஸ்எஸ் அப்படின்னு அந்த சட்டத்தை ஆங்கிலத்தில் சொல்லப்படுது. மூன்றாவது இந்திய சாட்சிய சட்டம், அந்த சட்டத்துக்கு வந்து பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்னு ஆகிய மூன்று புதிய சட்டங்களின் பல்வேறு புதுமைகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லப்படுது. காவல்துறையிடம் இணைய வழியாக புகார்களை பதிவு செய்தல், மின்னணு முறையில் சம்மன் அனுப்புதல், தீவிர குற்ற சம்பவங்களில் நிகழ்விட ஆதாரங்களை சேகரித்து கட்டாய வீடியோ பதிவு செய்வது ஆகிய புதிய குற்றவியல் சட்டங்கள் முக்கிய சிறப்பு அம்சங்களாக இருக்கின்றன. அவைகள் பின்வருமாறு நம்ம பார்க்கலாம். புதிய சட்டங்களின் கீழ் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது புகார்தாரர்கள் முதல் தகவல் அறிக்கையின், அதாவது எஃப்ஐஆர் இலவச நகல்களை பெறுவர். இது சட்டப்படி நடவடிக்கையில் அவர்களின் பங்களிப்பை உறுதி செய்யும். அதே போல் ஏதேனும் வழக்கில் ஒரு நபர் கைது சட்டம் செய்யப்பட்டால் அவர் தனது நிலைமை பற்றி தனக்கு நெருங்கியவர்களுக்கு தகவல் தெரிவிக்க உரிமை இருக்கிறது. இது அவருக்கான உடனடி ஆதரவையும் உதவியையும் உறுதி செய்யும். கைது விவரங்கள் காவல் நிலையங்கள் மற்றும் மாவட்ட தலைமையகங்களுக்கு எளிதில் கிடைக்கும். அதே போல் குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றும் பாதிக்கப்பட்டவர் பதினாலு நாட்களுக்குள் எஃப்ஐஆர், காவல் அறிக்கை, குற்றப்பத்திரிகை, வாக்குமூலங்கள் மற்றும் பிற ஆவணங்களின் நகல்களை பெற உரிமை உண்டு. இதன் மூலம் கைது செய்யப்பட்ட நபரின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் முக்கியமான தகவல்களை எளிதாக பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடூரமான குற்றங்கள் தொடர்பான வழக்கையும் அதன் விசாரணையையும் வலுப்படுத்த தடவியல் நிபுணர்கள் குற்றம் நடந்த இடங்களுக்கு சென்று சாட்சியங்களை சேகரிப்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சாட்சியங்கள் சிதைக்கப்படுவதை தடுக்க குற்றம் நடந்த இடங்களில் சாட்சியங்களை சேகரிக்கும் நடைமுறை முழுவதும் கட்டாயமாக வீடியோ பதிவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு முன்னுரிமை அளித்து முதல் தகவல் அறிக்கை பதிவான இரண்டு மாதங்களுக்குள் விசாரணை முடிக்கப்படுவதை உறுதி செய்ய புதிய சட்டங்கள் வலியுறுத்துகின்றன. வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மையை மேம்படுத்த தொண்ணூறு நாட்களுக்கு தங்கள் வழக்கின் முன்னேற்றம் குறித்த தொடர்ச்சியான அறிவிப்புகளை பெற பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து மருத்துவமனைகளிலும் இலவச முதலுதவி அல்லது மருத்துவ சிகிச்சைக்கு புதிய சட்டங்கள் உத்தரவாதம் அளிக்கின்றன. சவாலான காலங்களில் பாதிக்கப்பட்டவர்களின் நல்வாழ்வு மற்றும் மீட்புக்கு முன்னுரிமை அளித்து அத்தியாவசிய மருத்துவ சேவை உடனடியாக கிடைப்பதை இது உறுதி செய்யும். பெண்களுக்கு எதிரான சில குற்றங்களுக்காக பாதிக்கப்பட்ட பெண்களின் வாக்குமூலம் பதிவு செய்யப்படும் நடைமுறை முடிந்தவரை ஒரு பெண் மாஜிஸ்திரேட்டால் மேற்கொள்ளப்பட வேண்டும். அவர் இல்லாத சூழ்நிலையில் நேர்மையை உறுதி செய்ய ஒரு பெண்ணின் முன்னிலையில் ஆண் மாஜிஸ்திரேட் அந்த நடைமுறையை மேற்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக சூழலை உருவாக்க வேண்டும். பாலியல் வன்கொடுமை தொடர்பான குற்ற விசாரணையில் பாதிக்கப்பட்டவருக்கு கூடுதலாக பாதுகாப்பை வழங்குவதற்கும் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தவும் பாதிக்கப்பட்டவரின் வாக்குமூலம் ஆடியோ வீடியோ முறையில் காவல்துறை மூலம் பதிவு செய்யப்படும். நீதிமன்ற அழைப்பாணைகள் இனிமேல் மின்னணு முறையில் வழங்கப்படலாம். வழக்கு விசாரணைகள் தேவையற்ற காலதாமதத்தை தவிர்க்கவும் சரியான நேரத்தில் நீதி வழங்கப்படுவதை உறுதி செய்யவும் அதிகபட்சம் ரெண்டு ஒத்திவைப்புகளை மட்டுமே நீதிமன்றங்கள் அனுமதிக்கும். சாட்சிகளின் பாதுகாப்பையும் ஒத்துழைப்பையும் உறுதி செய்வதற்கு சட்ட நடவடிக்கைகள் நம்பகத்தன்மை மற்றும் செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் சாட்சிய பாதுகாப்பு திட்டத்தை அனைத்து மாநில அரசுகளும் செயல்படுத்த புதிய சட்டங்கள் கட்டாயப்படுத்துகின்றன. சமத்துவத்தை ஊக்குவிக்கும் வகையில் பாலினம் என்பதன் வரையறை இப்போது மாற்று பாலினத்தவரையும் உள்ளடக்குகிறது. சட்ட நடவடிக்கைகளை விரைவுபடுத்துதல், ஆவணங்களை குறைத்தல் மற்றும் வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருக்கும் இடையே முழுமையான தகவல் தொடர்புகளை உறுதிப்படுத்தல் ஆகியவற்றுக்கு மேற்கொண்ட நடைமுறைகள் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி தற்போது திருத்தப்பட்டுள்ள இந்த மூன்று சட்டங்களில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இந்த நம்ம மேற் சொன்ன இந்த விஷயங்கள் தான். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதும் நம்மளுக்கு தகவல் கிடைக்கும் போதும் அடுத்தடுத்த வீடியோக்களில் நாம் இந்த மூன்று சட்டங்களை குறித்து விரிவாக நாம் பார்க்க இருக்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.